எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் மூன்றாம் பருவத்தில் சூழ்நிலை மண்டலம் அப்படிங்கிற பாடத்தில் இன்றைக்கி நம்ம வினாவிடை பார்க்கலாம். அதிக அடர் உள்ள காடுகளில் காணப்படுவன எது அப்படின்னா மரங்கள். அதிக அடர் அடர் உள்ள காடுகளில் காணப்படுவது வந்து மரங்கள். டேஸ் ஒரு இயற்கை சூழ்நிலை மண்டலத்திற்கு எடுத்துக்காட்டு. பாலைவனம் வந்து ஒரு இயற்கை சூழ்நிலை சூழ்நிலை மண்டலத்திற்கு வந்து எடுத்துக்காட்டு. பாலைவனம் ஒரு இயற்கை சூழ்நிலை மண்டலத்திற்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாகும். அடுத்து உணவுச் சங்கிலியின் மூன்றாவது நிலையில் அமைந்துள்ளது எது அப்படின்னா ஊன் உண்ணிகள். உணவுச் சங்கிலியின் மூன்றாவது நிலையில் அமைந்துள்ளது வந்து ஊன் உண்ணிகள். அடுத்து பல உணவுச் சங்கிலிகளில் இணைந்து காணப்படுவதற்கு பெயர் என்ன அப்படின்னா உணவு வலை. பல உணவுச் சங்கிலிகள் இணைந்து காணப்படுவதற்கு காணப்படுவதற்கு பெயர் வந்து உணவு வலை. அடுத்து வன ம மகா உற்சவம் பண்டிகை வந்து கொண்டாடப்படும் மாதம் எதுன்னா ஜூலை. அடுத்து ஏரி எந்த சூழ்நிலையில் மண்டலம்? ஏரி எந்த சூழ்நிலை மண்டலம் அப்படின்னா இயற்கை சூழ்நிலை மண்டலம். ஒரு சூழ்நிலை மண்டலம் எத்தனை முக்கிய காரணிகளை கொண்டிருக்கும் அப்படின்னா இரண்டு. ஒரு சூழ்நிலை மண்டலம் எத்தனை முக்கிய காரணிகளை கொண்டிருக்கும் கொண்டிருக்கும்னா இரண்டு. அடுத்து உற்பத்தியாளர்கள் என்பவர்கள் எதற்கு சமம் அப்படின்னா பசும் தாவரங்களுக்கு சமம். உற்பத்தியாளர்கள் என்பவர்களுக்கு உற்பத்தியாளர்கள் என்பவர்கள் எதற்கு சமம்னா பசும் தாவரங்களுக்கு சமம். அடுத்து தாவரங்கள் மற்றும் விலங்குகளை உணவாக உட் உட்கொள்பவர்கள் எதற்கு சமம் அப்படின்னா சிதைப்பவர்கள். தாவரங்கள் மற்றும் விலங்குகளை உணவாக உட் உட்கொள்பவர்கள் வந்து சிதைப்பவர்கள். அடுத்து ஒரு உயிரற்ற காரணி என்பது என்ன அப்படின்னா காற்று. ஒரு உயிரற்ற காரணி என்பது என்ன அப்படின்னா காற்று. அடுத்து அனைத்து உயிரினங்களுக்கும் முதன்மையான மற்றும் முக்கியமான ஆற்றல் மூலம் எது அப்படின்னா சூரியன். அனைத்து உயிரினங்களுக்கும் முதன்மையான மற்றும் முக்கியமான ஆற்றல் மூலம் எது அப்படின்னா சூரியன். அடுத்து ஆற்றல் மாற்றத்தின் முதல் ஊட்ட நிலையானவர்கள் யாருன்னா உற்பத்தியாளர்கள். ஆற்றல் மா மாற்றத்தின் முதல் ஊட்ட நிலையானவர்கள் வந்து உற்பத்தியாளர்கள். அடுத்து வேதி ஆற்றல் அளவு ஒரு ஊட்ட நிலையில் ஊட்ட நிலையிலிருந்து அடுத்த ஊட்ட நிலைக்கு மாறும்போது குறையும். வேதி ஆற்றல் வேதி ஆற்றலின் அளவு ஒரு ஊட்ட நிலையிலிருந்து அடுத்த ஊட்ட நிலைக்கு மாறும்போது குறையும். அடுத்து ஆற்றல் மாற்றம் எந்த திசையில் மட்டும் நடைபெறும் அப்படின்னா ஒரே திசையில் நடைபெறும். ஆற்றல் மாற்றம் வந்து ஒரே திசையில் மட்டும் நடைபெறும். அடுத்து நம்முடைய இருப்பிடத்தின் தட்பவெப்ப நிலை எதை சார்ந்ததுன்னா பூமியை சார்ந்தது. நம்முடைய இருப்பிடத்தின் தட்பவெப்ப நிலை எதை சார்ந்ததுன்னா பூமியை சார்ந்தது. அடுத்து ஆண்டிற்கு நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் அளவுக்கு அதிகமாக மழை பொழியும் இடம் வந்து வெப்பமண்டல காடுகள். ஆண்டிற்கு நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் அளவுக்கு அதிகமாக மழை பொழியும் இடம் வந்து வெப்பமண்டல காடுகள். அடுத்து இந்தியாவில் எங்கு புல்வெளி பிரதேசம் உள்ளது அப்படின்னா நீலகிரி.
இந்தியாவில் எங்கு புல்வெளி பிரதேசங்கள் உள்ளதுன்னா நீலகிரியில். அடுத்து தொடர்ச்சியாக வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். நாளைக்கு இதே லெசன்லேருந்து நம்ம வந்து தொடர்ச்சியாக வினாவிடையை நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளை சந்திக்கிறேன். நன்றி.